2029 வரையில் நாம் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. இன்றைய மைனாரிட்டி BJP அரசை தூக்கி எறிந்துவிட்டு புதிய ஆட்சியை டெல்லியிலே உருவாக்கிவிட முடியும். இந்தியா கூட்டணி அதுவரையில் வெற்றிகரமாக இணைந்து பயணிக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அந்த அணியிலே யார் விலகுவார்கள், யாரை நாம் நம் பக்கம் இழுக்கலாம் என்று முயற்சி செய்வதை விட நம்முடைய அணியை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது முக்கியமானது. இந்த அணியை உடைக்க Modi, அமித்ஷா போன்றவர்கள் எதையும் செய்வார்கள். இந்த நாட்டை காக்க வேண்டும் அகில இந்திய அளவில் என்கிற போது தமிழ்நாடு எவ்வளவு பெரிய பங்களிப்பை செய்தது என்பதற்கு 76, 77 காலகட்டம் முக்கியமானது. அது ஒரு பெரிய தாக்கத்தை இந்திய அரசியலில் ஏற்படுத்தியது. அதன் பிறகு இந்திய அரசியலில் ஏற்படுத்திய மிகப்பெரிய தாக்கம் என்பது மண்டல் பரிந்துரைதான். இனி தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமல்ல, இந்திய அரசியலை மண்டலுக்கு முன் மண்டலுக்கு பின் என்றே நாம் பகுப்பாய்வு செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் அரசியலை நாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இது வலிமை பெற்றால் 2029 வரையில் நாம் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. இன்றைய மைனாரிட்டி BJP அரசை தூக்கி எறிந்துவிட்டு புதிய ஆட்சியை டெல்லியிலே உருவாக்கிவிட முடியும். இந்தியா கூட்டணி அதுவரையில் வெற்றிகரமாக இணைந்து பயணிக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது. நான் அண்மையிலே நடந்த கூட்டத்திலே சொன்னேன், அந்த அணியிலே யார் விலகுவார்கள், யாரை நாம் நம் பக்கம் இழுக்கலாம் என்று முயற்சி செய்வதை விட நம்முடைய அணியை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது முக்கியமானது. இந்த அணியை உடைக்க Modi, அமித்ஷா போன்றவர்கள் எதையும் செய்வார்கள். ஏன்னா அவங்க வந்து வெல் ட்ரெயின்டு. இந்த RSS Sangh Parivar அமைப்பில் இருக்கிறவங்க வந்து நீங்க சாதாரணமா எடை போட முடியாது. எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல், எந்த பயனும் எதிர்பார்க்காமல் அவர்களின் கொள்கைக்காக, நோக்கத்திற்காக பாடாற்றக்கூடியவர்கள். எல்லா எத்திக்ஸ், எல்லா விதமான இந்த எத்திக்ஸ் என்று சொல்லக்கூடிய நியாய தர்மங்களுக்கு கடந்து செயல்படக்கூடியவர்கள். அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க. அவங்க நோக்கம்தான் முக்கியம், அவங்க கொள்கை தான் முக்கியம். அதனால எதையும் மீறுவார்கள். தான் தோன்றித்தனமாக எந்த முடிவையும் எடுப்பார்கள், எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். Modi திடீர்னு வந்து பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்ங்கிற பேர்ல இங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சி முறை தான் வரப்போகுது அப்படின்னு அறிவிச்சா கூட யாரும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்த இதே கேபினெட்டை மைனாரிட்டி கவர்மெண்ட்டை கொண்டுட்டு போகணும், 5 வருஷத்துக்கு போராடிட்டு இருக்கணும் அப்படின்னா அவங்க இருப்பாங்கன்னு நாம நினைக்க முடியாது. எந்த நேரத்தில் வேணாலும் எப்படி வேணாலும் Modi முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கிறது. நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். எனவே நீட்டை ஒழிப்பதாக இருந்தாலும் சமூக நீதியை காப்பாற்றுகிற இந்த அறப்போராட்டத்தில் நாம் சங் பரிவார்களை புரிந்து கொள்வதும் சங் பரிவார்களுக்கு எதிரான செயல் திட்டங்களை வரையறுப்பதும் தான் நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவால் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.